தமிழினப் படுகொலையின் 15வது நினைவேந்தல் நாள் அழைப்பு. முள்ளிவாய்க்கால் மண்ணில் தமிழினப் படுகொலை உச்சம் தொட்டு இவ்வருடம் 15வது ஆண்டு. ஈழத்தமிழினத்தின் அடக்குமுறைக்கெதிரான விடுதலைப் போராட்டத்தின் ஆயுதப் போராட்ட பரிமாணத்தை பல்வேறு சக்திகளின் துணை கொண்டு ஸ்ரீலங்கா அரசு மௌனிக்கச் செய்து இன்றுடன் 15 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. தமிழ்த் தேசியத்தின் நம்பிக்கையில் உறுதி கொண்டு தமிழர் விடுதலைப் போராட்டத்தின் வடிவங்களை மாற்றி தொடர்ந்தும் விடுதலைக்காக ஈழத்தமிழினம் பயணிக்கின்றது என்பது விடுதலையின் மீது கொண்ட பேரவாவின் பிரதிபலிப்பு. ஈழத்தமிழினத்தின் நீதி வேண்டிய பயணமும் தொடர் போராட்ட முன்னெடுப்புகளும் நீதியின் கதவை எப்போதுமே தட்டிக்கொண்டே இருக்கப் போகிறது. மனித உரிமை காவலர்கள் என்று மார்தட்டிக் கொள்பவர்களின் வெள்ளை சாயம் தமிழின படுகொலையில் வெளுக்கத் தொடங்கி தற்போது காசாவில் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலையில் கட்டங்கட்டமாக அப்பட்டமாக தோலுரிக்கப்படுகின்றது. மனித உரிமை சாசனத்தை ஒரு கையிலும் கொலை கருவியை இன்னொரு கையிலும் கொண்டு சனநாயகம் போதிப்பவர்களின் அபத்தம் பூதாகரமாக வெளிக்கிளம்புகிறது. ஈழத்தமிழினம் நினைவுகளை மட்டும் ஆயுதமாக்கவில்லை, விடுதலை கனவினை நம்பிக்கை இயங்கியலாக்கி இலக்கு நோக்கி பயணிக்கின்றது. நீதிக்கான தொடர் தேடலும் ஓர் ஆயுதமே என்பதை ஆர்மேனியா தொடக்கம் பலஸ்தீனம் வரைக்கும் விடுதலை போராட்டங்களின் வரலாறு எமக்கு சொல்லித் தருகின்றது. பேரவலத்தை நினைவு கூறுவதற்கு அப்பால் ஈழத்தமிழினம் விடுதலைக்காய் தியாகித்தவர்களின் கனவுகளை நினைவுகளை சுமந்து பயணிக்கின்றது. முள்ளிவாய்க்கால் ஒரு பேரவலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அடக்குமுறை எதிர்ப்பின் நம்பிக்கையின் குறியீடு. விடுதலை போராட்டத்தை வெற்றி தோல்வி என இருமைக்குள் வரையறுத்துவிட முடியாது. 15வது ஆண்டின் நினைவேந்தல் ஒழுங்குமுறைகளை தயார் செய்யும் ஈழத்தமிழினம் முள்ளிவாய்க்கால் தரும் விடுதலை நம்பிக்கையின் நினைவுகளை மக்கள் மயப்படுத்த வேண்டிய காலகட்டத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளது. விடுதலை நம்பிக்கையின் நினைவுகளை மக்கள் மயப்படுத்துவதென்பது ஒரு அமைப்பின் நிகழ்ச்சி திட்டம் அல்ல, ஒவ்வொரு ஈழத்தமிழனதும் வரலாற்று கடமையும் உரிமையும் கூட. இதை நினைவில் கொண்டு இன்று வரை நீதி வழங்கப்படாத இனப்படுகொலையின் இவ்வாண்டிற்கான நினைவேந்தல் மே 18 முற்பகல் 10:30 மணிக்கு முள்ளிவாய்க்காலில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் நடைபெறும். எனவே அனைவரும் பேதங்களை துறந்து சுயலாப சுய விளம்பரப்படுத்தல்களை கடந்து எமது பொது நிகழ்ச்சி நிரலில் ஒன்றுபட்டு தமிழர்களாக இந்நினைவேந்தலில் ஒன்றிணையுமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் அன்று மாலை 6 மணிக்கு அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களிலும் மணி ஒலி எழுப்புவதுடன் அன்று இயலுமானவரை முள்ளிவாய்க்கால் கஞ்சியையும் பரிமாறி தமிழின அழிப்பினை நினைவு கூறுவோம். அத்துடன் உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ இந்த நினைவேந்தல் சம்பந்தமாக நிதியினை நாம் பெற்றுக்கொள்ளவும் இல்லை, இனியும் பெற்றுக்கொள்வது.